என்னை சாதி பார்த்து நீ எனக்கு ஓட்டு போட்டினா உன் ஓட்டு எனக்கு தீட்டு. நீ வச்சுக்க, நீனே வச்சுக்க. நீ போடு, ஸ்டாலினுக்கு போடு, எடப்பாடிக்கு போடு, எவனுக்கோ போடு, எனக்கு போடு. நான் உன் பிள்ளை, உன் மகன், நான் தமிழன் என்று நீ என்னைக்கு என்றியோ அன்னைக்கு எனக்கு ஓட்டு போடு, போதும். அது ஒரு ஓட்டுனாலும் பெருமையா ஏத்துக்கிறேன். தோத்து போற அசிங்கமா நாங்கடா தோக்குறேன். என் இன மக்கள், என் சொந்தங்கள் தோத்து போறாங்க, நாங்க தோக்குறேன். நான் எப்ப தோப்பேன்? என் கோட்பாட்டிலிருந்து, என் கொள்கையிலிருந்து தடம் புரண்டு இந்திய திராவிட கட்சிகளோட கூட்டணி சேர்த்து 4-10 சீட்டுக்கு முட்டிக்கால என்னைக்கு போடுறனோ அன்னைக்கு தான்டா நான் தோப்பேன். நான் ஆகப்பெரும் தலைவனின் மகனடா. சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது என்று போதித்த தலைவனின் மகன்.